ஒரு சோபகிருத் வருடம் ஆனி மாதம் அனுஷ நட்சத்திரத்தில் இவருக்கு ஒரு குமாரன் அவதரித்தார். இந்த குழந்தைக்கு ரங்கநாதன் என்று பெயரிட்டார்கள். இவனை நாதன் என்றே அழைத்தார்கள். பிற்காலத்தில் இவர்தான் நாதமுனிகள் என்கிற பெயருடன் விளங்கினார்.
ஆராவமுதே அடியேனுடலம் நின் பாலன்பாயே நீராயலைந்து கரைய உருக்குகின்ற நெடுமாலே சீரார் சென்னல் கவரி வீசும் செழுநீர் திருக்குடந்தை ஏறார் கோல திகழ கிடந்தாய் கண்டேன் எம்மானே.
சுவாமி, எவ்வளவு அழகான பாட்டை பாடினீர்! இந்த மாதிரி பாசுரத்தை இதற்கு முன் எங்குமே கேட்டதில்லை. இந்த பாசுரங்களின் கடைசியில் குழலின் மலியச் சொன்ன ஓராயிரத்துளிப்பத்து என்று வருகிறதே, அதற்கு அர்த்தம் ஓராயிரம் பாசுரங்கள் இருக்கின்றன என்பதுதானே. அந்த ஓராயிரமும் தேவரீருக்கு தெரியுமோ? படி தெரிந்தால் அடியேனுக்கு கற்றுத்தர முடியுமா?
சுவாமி, அடியேனுக்கு தெரிந்தது இந்த பத்து பாசுரங்கள் தான். ஆனால் இது குருகூர் சடகோபனால இயற்றப்பட்டதுன்னு கடைசி பாசுரத்திலே வருகிறது. ஆகையால் தேவரீர் குருகூருக்கு சென்றால் ஏதாவது விஷயம் தெரியலாம்.
நம்மாழ்வார் ஆயிரம் பாசுரங்களை சாதித்துள்ளார் என்று அறிந்து கொண்டேன் திருக்குடந்தையில். அந்த ஆயிரமும் தேவரீருக்கு தெரியுமோ? படி தெரிந்தால் அடியேனுக்கு அனுகிரகிக்க வேண்டும்.
சுவாமி, அடியேனுக்கு தெரிந்தது ஒன்றே ஒன்றுதான். கண்ணினுண் சிறுத்தாம்பு என்கிற பிரபந்தம் தெரியும். இது எங்கள் குலமுன்னோரான மதுர கவியார் இயற்றியது. நம்மாழ்வாரைத் தவிர தேவு மற்றறியேன் என்று சொல்லியிருக்கிறார் இந்த பிரபந்தத்தில். இதை பக்தியுடன் பன்னெண்டாயிர தரவம் ஜபம் செய்தால் நம்மாழ்வாரையே சாட்சாத்கரிக்கலாம் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன்.
பெருமாளும் பிராட்டியும் ஸ்ரீநாதனுக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று ஆழ்வாரை நியமித்தார்கள். ஆழ்வாரும் மதுரகவியாழ்வாருடன் எழுந்தருளி ஸ்ரீமன்னாதமுனிகளுக்கு யோகத்தில் சேவை சாதித்தார்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு
பல கோடி நூறாயிரம்
பல கோடி நூறாயிரம்.
மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா.
மல்லாண்ட தென்தோள் மணிவண்ணா.
மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன்
மல்லாண்ட தென்தோள் மணிவண்ணா உன்
சேவடி செவ்வி திருக்காப்பு.
சேவடி செவ்வி திருக்காப்பு.
அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு.
அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு.
வடிவாய் நின்மலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு.
வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு.
வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு.
வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு.
படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்சசன்னியமும் பல்லாண்டே.
படை போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சனியமும் பல்லாண்டே.
பல்லாண்டே பல்லாண்டே பல்லாண்டே.
பல்லாண்டே பல்லாண்டே பல்லாண்டே.
ஒரு காலம் சோழ சபையில் ஒரு போட்டி நடந்தது. தேவகானத்தை நன்கு கற்ற ஒரு பெண்ணுக்கும் மனுஷகானத்தில் பயிற்சி பெற்ற ஒரு பெண்ணுக்கும் போட்டி. தங்களுக்குள் யார் பெரியவர் என்று தீர்மானிக்க வேண்டும் என்று மன்னரை கேட்டார்களாம். சோழ மன்னரும் போட்டியை வைத்து மனுஷகானம் அறிந்தாலே சிறந்தவள் என்று தீர்ப்பளித்தான். இதை கேட்டு தேவகானம் செய்த பெண்ணுக்கு மிகவும் தாபமாக ஆயிற்று. காட்டுமன்னார் சன்னதியிலே இந்த பெண்மணி பாடிக்கொண்டிருக்க அதை கேட்டு நாதமுனிகள் மகிழ்ந்து போனார்.
தேவகானத்தை கேட்டு எம்பெருமானின் திருவுள்ளம் மிகவும் குளிர்ந்து இருக்கும்.
ஆஹா, தேவகானத்தின் பெருமையை அறிந்தவர் ஒருவர் இருக்கிறாரே, எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. அரசே, உங்களுடைய நாட்டில் தேவகானத்தின் பெருமையை அறிந்தவர் ஒருவர் இருக்கிறார். அவர்தான் காட்டு மன்னார் கோயிலே வசித்து வரும் ஸ்ரீமன் நாதமுனிகள். அவரிடம் தேவகானத்தின் பெருமையை அறிந்து கொள்வீர்.
சுவாமி, தேவகானம் என்பது என்ன? இதற்கு மிகவும் பெருமை இருக்கிறது என்று கேள்விப்பட்டேன். அந்த பெருமைதான் என்ன? எனக்கு கொஞ்சம் விளக்கி சொல்ல முடியுமா?
தேவகானம் என்றால் தெய்வீக கானம். தேவகானத்துடைய பெருமையை நீர் உணர உமக்கு ஒரு விஷயத்தை காண்பிக்கிறேன். அதோ அங்க ஒரு இரும்பு தூண் இருக்கிறதே, அதன் மீது ஒரு தாளத்தை வைக்கவும்.
குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுளெந்தை அரவணை துயிலும் கண்டு உடலென குறுகுமாலோ.
இப்பொழுது எடுத்து பாருங்கள்.
எடுக்க முடியவில்லையா?
உடலென குறுகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே, எம் செய்கேன் உலகத்தீரே, எம் செய்கேன் உலகத்தீரே.
ஆஹா, என்ன ஆச்சரியம் சுவாமி! தேவரீருடைய பெருமையும் தேவகானத்தின் பெருமையும் அறிந்தேன்.
நாத்தேன முனிநாதேன பவேஹம் நாதவானஹம் யஸ்ய நைகமிகம் தத்வம் ஹஸ்தாமலகதாம் கதம்.